வணக்கம், என்னுடைய பேர் we. Samikannu. Dharmapuri மாவட்டம் பாரபடி வட்டாரம் மோளையானூர் கிராமம். இன்றைக்கி நம்ம வயலில் பார்த்திங்கன்னா நீர் மறைய நீர்க்கட்டு அப்படின்ற தொழில்நுட்பத்தை வந்து நமது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்துது. அந்த தொழில்நுட்பத்தை என்னுடைய வயலில் பயன்படுத்தி கடந்த 3-4 வருடமாக நல்ல பலன் எடுத்துக்கிட்டு வரேன். இந்த நீர் மறைய நீர்க்கட்டுன்ற தொழில்நுட்பத்தை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பைப் கொடுத்துருப்பாங்க. அந்த பைப்பில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். நம்ம வயலில் 2 கோடு கொடுத்துருப்பாங்க. ஒரு கோடு வந்து சிகப்பு கோடு, ஒரு கோடு மஞ்சள் கோடு. அந்த மஞ்சள் கோடு வரையும் நாம் வந்து தண்ணி நிறுத்தினோன்னாவே போதும். அதனால் என்ன பலன் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பயிர் வந்து நல்லா செழித்து வளருது, காற்றோட்டமாக இருக்குது, கட்டை வந்து தூர் வைக்கிறது அதிகமாக தூர் வைக்கும், தண்ணி வந்து சேமிக்கலாம். தண்ணி வந்து நெல் வயலில் நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி நிறைய இருக்கிறதுனால தண்ணி ஏராளமாக விரயம் ஆகுது. அது இல்லாமல் பயிர் வந்து அழுகி போயிடுது, நல்ல மகசூல் கொடுக்காது. ஆகவே தான் இந்த தொழில்நுட்பத்தை வந்து நமது வேளாண்மை பல்கலைக்கழகம் நம்மளுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்துருக்குது. இது ஒரு பெரிய செலவில்லை, விவசாயிகளுக்கு மிகவும் எளிமையான தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாவே நாம் ஒரு ஏக்கரில் பயன்படுத்துகிற தண்ணியை வச்சு 2 ஏக்கரில் மகசூல் எடுக்கலாம், தண்ணியை சேமிக்கலாம். இன்றைக்கி காலகட்டத்தில் விவசாயிங்க தண்ணியை சேமிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த நெல் பயிருக்கு பார்த்திங்கன்னா குறிப்பாகவே தண்ணி அதிகமாக நிறைய விவசாயிங்க செலவு பண்ணுவாங்க. இதில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது நாம் தண்ணியை வந்து சேமிக்க மற்ற பயிருக்கு நம்ம விவசாயிங்க பயன்படுத்தி நல்ல மகசூல் எடுக்கலாம். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை வழங்கிய நமது வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.